ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் அருகே நகர திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு நகர செயலாளர் கோபி தலைமை தாங்கினார். மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம் முன்னிலை வகித்தார். தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன் அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில ஆதிதிராவிட நலக்குழு செயலாளரும் பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினருமான கிருஷ்ணசாமி, மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி ஆகியோர் கலந்து கொண்டு மகளிர் உரிமை திட்டம், மகளிருக்கு இலவச பேருந்து, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமைப்பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் தள்ளுபடி, மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, கோவில்கள் புனரமைத்தல், விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு, மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட திட்டங்களை சிறப்பாக செயல்பட்டு மக்கள் நலனை காக்கும் ஒரே அரசு திமுக தான் என திராவிட மாடல் அரசின் இரண்டரை ஆண்டுகள் சாதனைகளை எடுத்து கூறி வாக்கு சேகரித்தனர். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் பேராதரவுடன் திமுக அனைத்து தொகுதிகளிலும் அமோக வெற்றி பெறும் என தெரிவித்தார்கள். அப்போது மாவட்ட கவுன்சிலர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் வெங்கடேசன், ஒன்றிய தலைவர் கலைக்குமார், நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி, மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் பூர்ணிமா ரவிச்சந்திரன், ஒன்றிய செயலாளர்கள் சந்திரன், சுந்தரம் பெருமாள், முன்னாள் கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்வம், மாவட்ட வர்த்தக அணி துணை செயலாளர் சண்முகம், நகர துணை செயலாளர்கள் செல்வி, பாபு, வட்ட செயலாளர் வெல்டிங் சேகர், நகர சுற்றுச்சூழல் அமைப்பாளர் யாமின், நகர பொருளாளர் நாகராஜன், மாவட்ட பிரதிநிதி சாஷிகுமார் மற்றும் நகர நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.